துன்பங்களும் துயரங்களும். நம்முடைய தலைக்கு மேல் பறவைகள் பறப்பதை யாராலும் தடுக்க முடியாது. அதுபோல நம்முடைய வாழ்வில் துன்பங்களும் துயரங்களும் வந்து செல்வதையும் யாராலையும் தடுக்க முடியாது. துன்பங்களும் துயரங்களும் நம் வாழ்க்கைக்கு உரமாக வருகின்றதே தவிர வாழ்க்கையை அழித்து விடுவதற்கல்ல. ஒரு மனிதனின் வாழ்க்கை என்பது எல்லா துன்பங்களையும் சோதனைகளையும் பிரச்சனைகளையும் எதிர்த்து நின்று போராடி அதில் வெற்றி காண்பதில் தான் உள்ளது. மகிழ்ச்சியான வாழ்க்கை என்பது தடைகளற்ற வாழ்க்கை அல்ல, தடைகளை வெற்றி கொண்டு வாழும் வாழ்க்கை. ஒரு கப்பலானது கடல் தனது பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது சீறி எழும் அலைகளையும் வீசி அடிக்கும் காற்றையும் எதிர்கொண்டு செல்வதால் தான் அதன் இலக்காகிய மறுகரையை சென்றடைகிறது. ஒருவேளை அங்கே பிரச்சனை என்றாலும் கூட அந்த கப்பலை கரை சேர்க்க மாற்று வழி அங்கு செயல்படுத்தப்படுகிறது. எந்த கப்பலும் விபத்து என்றவுடனே அங்கே விட்டுவிட்டு வரப்படுவது இல்லை. அதன் இலக்காகிய கரையை சென்றடைய வழி கண்டுபிடிக்கப்படுகிறது. கரையை சென்றடைவும் செய்கிறது. அப்படி இருக்க நாம் ஏன் ஒரு செயலை செய்ய துவங்கும் பொழுது பிரச்சனைகள் வந்தவுடன் அந்த செயலை விட்டுவிடுகிறோம்? அந்த செயலை செய்வதனால் பிறரால் நமக்கு உருவாக்கப்பட்ட பிரச்சனைகளை சமாளிக்க தெரியாதவர்களாய் தற்கொலை முடிவுகளை எடுக்க வேண்டும். இன்னல்கள் வரும்பொழுது இறக்க நினைத்தால் நாம் பிறந்ததில் அர்த்தமில்லை. இன்னல்கள் என்றதும் வேலையை பாதியில் விட்டுவிடுவதும் தற்கொலை முடிவுகளை எடுப்பதும் கோழைத்தனமே. பிரச்சனை என்ற ஒன்று இருப்பின் தீர்வு என்ற ஒன்று நிச்சயம் இருக்கும். சாவி இல்லாமல் எந்த பூட்டும் தயாரிக்கப்படுவதில்லை. பிரச்சனைக்கு தீர்வு காண்பதே மனிதனின் அழகு. துன்பங்களைக் கண்டு எந்த உயிரினமும் சோர்ந்து போவதுமில்லை, தற்கொலை செய்து கொள்வதுமில்லை. வாழ்வில் வரும் துன்பங்கள் அனைத்துமே ஏதோ ஒரு வகையில் அனுபவத்தின் வாயிலாக பல பாடங்களை கற்றுத்தந்து மீண்டும் அந்த செயலை மாற்றுப்பாதையில் தொடர வழிகாட்டுகிறது. துன்பங்களையும் சோதனைகளையும் கண்டு ஓய்வதால் வாழ்க்கையில் எதையும் சாதித்துவிடப் போவதில்லை. சோதனைகளை எதிர்த்து துன்பங்களை விரட்டுவதில்தான் வாழ்க்கையின் சாதனை இருக்கிறது. வாழ்க்கை என்பது பிரச்சனைகள் நிறைந்ததுதான். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கை இல்லை. இதனை விவேகானந்தர் இவ்வாறு கூறுவார். உன் வாழ்க்கையின் எந்த ஒரு நாளில் நீ எந்த பிரச்சனையையும் சந்திக்காமல் நீ முன் செல்கிறாயோ அப்பொழுது நீ தவறான பாதையில் பயணிக்கிறாய் என்று அறிவாய். ஆம், என்ன செய்தாலும் குறை கூறும் உலகு நல்லது செய்ய தடையாக பிரச்சனைகளை எழுப்பாதா என்ன? சோதனைகள் வளர்ச்சிக்கே. சோதனைகளும் துன்பங்களும் இல்லாத வாழ்வு நிச்சயம் வளர்ச்சியை தராது. இந்த துன்பங்களும் சோதனைகளும் தடைகளும் வாழ்வை பண்படுத்தவே. வருஷம் முழுவதும் பாடுபட்டும் பலன் கிடைக்காமல் பயிர்கள் திடீர் மழையாலும் புயலாலும் திடீர் வறட்சியாலும் பாதிக்கப்பட்டதால் மனம் வெறுத்து போன விவசாயி கடவுளிடம் கேட்டான், ஏன் கடவுளே, உனக்கு கொஞ்சமாவது மூளை இருக்கா? மழையை அளவா பெய்ய வச்சாதான் என்ன? ஏன் இப்படி காட்டாற்று வெள்ளமா பெருக வச்சு பயிர்களை எல்லாம் அழிக்கின்றாய்? அதே மாதிரி காற்று வீசினா பத்தாதா? புயலாத்தான் வீசணுமா? வெயில் அடிச்சா பரவாயில்ல, இப்படி ஒரேடியா வறட்சியை வரவழைக்கணுமா? பஞ்சபூதங்களை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு உனக்கு தெரியல. என்கிட்ட அந்த சக்தியை கொடு, உற்பத்தியை பெருக்கி நாட்டில் எப்படி வளர்ச்சியை உருவாக்குறேன்னு பாரு அப்படின்னு சவால் விட்டான். கடவுளும் சரி, இனி உன் இஷ்டம், இயற்கை உன் சொல்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இயற்கையை கட்டுப்படுத்துற சக்தியை அந்த விவசாயிடம் கொடுத்தார். அன்றிலிருந்து விவசாயி போட்ட கட்டளைக்கு மழை, வெயில், ஆகாயம், வெப்பம், காற்று என இயற்கை அவனுக்கு கட்டுப்பட்டது. மழை அளவா பொழிஞ்சுது, காற்று மிதமா வீசுச்சு, வெப்பம் போதுமான அளவோடு இருந்தது. பயிர்கள் அமோகமாக விளைந்திருப்பதை பார்த்து அவனுக்கு பெரும் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அடக்க முடியாதவனாய் கடவுளை கூப்பிட்டு, பாத்தீங்களா கடவுளே, நான் எப்படி விளைச்சலை பெருக்கி இருக்கேன்னு பெருமிதத்தை அடக்க முடியாதவனாய் கடவுளிடம் கூறினான். கடவுளும் அவன் பேசியதை கேட்டுக்கொண்டே, சரி அறுவடை செய் என்று கூறிவிட்டு அவன் அறுவடை செய்வதை வேடிக்கை பார்த்தார். விவசாயியும் அறுவடை செய்துவிட்டு முற்றிய நெற்கதிர்களை உதிர்த்து பார்த்தான். நெல் சிதறியது, ஆனால் அதில் அரிசி இல்லை. எல்லாமே பதராக இருந்தது. அவன் திகைத்து போய் கடவுளை ஏறிட்டு பார்த்தான். கடவுள் அவனிடம், மகனே, இதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள வித்தியாசம். நான் புயல் வீச செய்யும் பொழுது பயிர் தனது வேர்களை பலப்படுத்தும். மழையை கொடுக்கும் பொழுது பயிர் தன் வேரை நீர் இருந்தும் அழுகாமல் பாதுகாக்கும், தன் வேர்க்கால்களை வலுவாக்கிக் கொள்ளும். வறட்சியை கொடுக்கும் பொழுது பயிர் தன் வேரை நன்கு பரவ விட்டு வளரும். இப்படி அதன் வளர்ச்சி எல்லா பருவநிலைக்கும் ஏற்றபடி மாறி நல்லதொரு பலன் கொடுக்கும் பயிராய் அது வளரும். ஆனால் நீ வளர்த்த பயிரை பார்த்தாயா? எல்லா வசதிகளும் தேவைப்பட்ட காலங்களில் கிடைத்த பொழுதும் அவை சோம்பேறியாய் வளர்ந்து பலன் கொடுக்காமல் பதராய் மாறிவிட்டது. ஆம், இது ஒரு கற்பனை கதையாக இருந்தாலும் சோதனைகளும் துன்பங்களும் நம் வாழ்வை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் என்பதை உணர்த்துகிறது இல்லையா? என்ன நண்பர்களே, இந்த கருத்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படியே உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.